Kovai voice.
கோவையில் சியட் டயர்ஸ் கே டி எம் ஆர் சி கோப்பை. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பிற்கு புகழ்பெற்ற முன்னணி டயர் உற்பத்தியாளரான சியட் டயர்ஸ் கே டி எம் ஆர் சி கப்புடன் அதிகாரப்பூர்வ பந்தய பங்குதாரராக அறிவிக்கிறது. மோட்டார் ஸ்போர்ட்ஸ் உலகிற்கு ஆதரவளிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் சியட்டின் பயணத்தில் இந்த ஒத்துழைப்பு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. கே டி எம் ஆர் சி கப்புடன் சிறந்த பந்தயங்கள் மற்றும் திறமைகளுக்கு பெயர் பெற்றது. சியட் டயர்ஸின் மேம்பட்ட டயர் தொழில்நுட்பத்திலிருந்து சிறந்த சாலை பிடிப்பு, மேம்பட்ட செயல்திறன் மற்றும் ஒப்பிட முடியாத நீடித்துழைப்பு ஆகியவற்றை வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சியட் டயர்கள் சமீபத்தில் அறிமுகப்படுத்திய சியட் ஸ்டீல் ஸ்போர்ட் ராட் டயர்களை பந்தயத்திற்கு வழங்கியுள்ளன. இது குறிப்பாக அதிவேக பந்தயத்தின் கடுமையான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. சியட் தலைமை அதிகாரி லட்சுமி நாராயணன் கே டி எம் உடனான கூட்டாண்மை பற்றி பேசுகையில், சமூக ஊடகத்தளத்தின் மூலம் இந்த இரண்டாவது சீசனுக்கு அருமையான வரவேற்பு கிடைத்துள்ளது. மேலும் இந்தியர்கள் பந்தயத்தில் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். குறிப்பாக இளைய தலைமுறையினர் அனைத்தையும் அறிந்து கொள்ள விரும்புகின்றனர். மேலும் கடந்த இரண்டு வாரங்களாக அனைத்து பந்தய வீரர்களும் எங்கள் சியட் டயர்களுடன் பயிற்சி ரைடுகளை அனுபவித்து வருகின்றனர். இந்த சியட் டயர்களை பந்தயத்தில் மட்டுமல்லாமல் ஒரு சாதாரண சவாரிக்கும் பயன்படுத்தலாம். இந்த டயரின் வடிவமைப்பு, கலவை மற்றும் டயர் உருவாக்கம் ஆகியவை சமீபத்திய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. சியட் எப்போதும் இந்திய வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய விரும்புகிறது என்றார்.
Kovai voice.